சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. பிரதோஷ வழிபாடுல திங்கட்கிழமையில வரக்கூடிய சோமவார பிரதோஷத்திற்கு அத்தனை தனிச்சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் மிகையாகாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் பாவங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குங்க, மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த வகையில் சோமவார பிரதோஷ நாளில் நம்ம எப்படி சிவபெருமானை வழிபாடு செய்ய வேணும், எத்தனை முறை வலம் வந்து வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் பார்த்திங்கன்னா வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியில் மாலை நேரத்தில் சூரியன் மறைவதற்கு முந்தைய 1.5 மணி நேரத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமான பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பிரதோஷ காலம் அப்படிங்கிறது தேவர்கள் சிவனை வழிபட்ட காலம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மேலுமே ரிஷிகள் சிவனின் ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் செஞ்ச காலம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த சமயத்தில் சிவனையும் சக்தியும் நம்ம வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகி நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியானது கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது பிரதோஷ வழிபாட்டு முறையாகுங்க. சிவனை வழிபடுவதற்கும் சிவபெருமான் பூஜையில் முழு பலனையும் அடைவதற்கு ஏற்ற காலமாக இந்த பிரதோஷ காலம் சொல்லப்படுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20 வகையான பிரதோஷங்கள் இருக்குதுங்க. இதில் பச்சை பிரதோஷமே நமக்கு மாதம் மாதம் வழிபடக்கூடிய பிரதோஷமாகுங்க. இதில் திங்கட்கிழமையில் வர பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் என்ற பெயரும் இருக்குதுங்க. சோமன் அப்படின்னா சந்திரனை குறிக்கக்கூடிய பெயராகுங்க. சந்திரனை தலையில அணிந்தவர் என்பதால் இந்த பெயர் சிவபெருமானையும் குறிக்குதுங்க. அதனால தான் சிவபெருமானை நம்ம வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொன்னாலும் கூட சில குறிப்பிட்ட நாளில் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு கூட நம்முடைய மொத்த வாழ்க்கையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டதாகுங்க. இந்த நாளில் நம்ம முறையாக விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு சிறப்பு மிக்க தவறக்கூடாத நாள் தாங்க 2025 நவம்பர் 3ஆம் தேதி ஆகும். மறந்து கூட இந்த நாளை சில விஷயங்களை செய்ய தவறவிடக்கூடாதுங்க. நவம்பர் 3ஆம் தேதி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த சோமவார பிரதோஷமானது வருதுங்க. அதுலேயும் ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சோமவார பிரதோஷமாகுங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்துக்கு முன்னாடி வரக்கூடிய சோமவார பிரதோஷம் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த பிரதோஷத்துக்கு அதிக அளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள் சிறப்புக்குரிய நாளாகுங்க. நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷ நேரத்தில் ரேவதி நட்சத்திரமும் அமைந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ரேவதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பாவங்கள் துன்பங்கள் அனைத்தையுமே போக்கி கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய பிரதோஷ வழிபாடுல சனி பிரதோஷத்துக்கு அடுத்தபடியாக ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லக்கூடியது சோமவார பிரதோஷமாகுங்க. சோமன் என்பது சந்திரனை குறிப்பதாகுங்க. சிவபெருமானுடைய தலையில சூடிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திரனுக்குரிய திங்கக்கிழமையில வருவதால திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் என்ற பெயரும் இருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல சந்திர பகவான மனோகாரகன் அப்படின்னு அழைப்பாங்க. ஒருவருடைய மனக்குழப்பம், சஞ்சலம், மனவேதனை, நிம்மதியின்மை, மன அழுத்தம் போன்றவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான் தாங்க. மேலுமே ஒருவருடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லாமல் எப்பொழுதுமே பிரச்சனைகளுடன் வாழ்பவங்க அவற்றிலிருந்து விடுபட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படின்னா இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி வருகிற சோமவார பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான பிரதோஷ நேரத்தில் பெருமானின் மூச்சாக சொல்லக்கூடிய நந்திய பகவானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்க வேணுங்க. அதற்கு பிறகு அருகம்புல் சாற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அன்றைய நாளில் நம்ம மௌனம் விரதம் இருந்து சிவபெருமான மனதார வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த அற்புதமான சோமவார பிரதோஷ நாளில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்தபடி இருக்க வேணுங்க. மனதார சிவபெருமான வேண்டி பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவபெருமானிடம் வேண்டுதல்களை முறையிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதலானது சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சோமவார பிரதோஷனைக்கு செய்யக்கூடிய சிவ வழிபாடு சிவபெருமானின் மனதை மகிழ்விக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். வழக்கமாக மற்ற நாட்களில் சிவபெருமானை 3 முறை வலம் வந்து வழிபடுவோம். ஆனால் பிரதோஷ காலத்தில் அப்படி வழிபடக்கூடாதுங்க. சோமசூக்த பிரதட்சணம் செய்ய வேணுங்க. சோமசூக்த பிரதட்சணம் அப்படிங்கிறது தேவர்கள் சிவனை வலம் வந்து வழிபட்டு பலவிதமான வரங்கள் பெற்ற முறையாகுங்க. இந்த முறையில் பிரதோஷ காலத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே சிவபெருமான் அருள்வார் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சோம சூக்த பிரதட்சணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வணங்க வேணுங்க. அந்த பிரதட்சணமாக, அதாவது வலமிருந்து இடப்பக்கமாக தட்சிணாமூர்த்தி சன்னதி வழியாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வழியாக நம்ம வலம் வர வேணுங்க. அதற்கு பிறகு அவரை வணங்கிவிட்டு அப்படியே திரும்பி வந்து முன்பு போல சிவனையும் நந்திய தேவரையும் நம்ம வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு வழக்கமான முறையில் பிரதட்சணம் செய்வது. மேலுமே பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நீர் வழியக்கூடிய கோமுகம் வரைக்கும் சென்றுவிட்டு அதை கடக்காமல் அப்படியே வந்த வழியிலேயே திரும்பி அப்பிரதட்சணமாக வந்து சிவனையும் நந்தியும் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி 3 முறை வலம் வந்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி நம்ம வழிபடுவதால் பல நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்படி யாரெல்லாம் வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தின் தசா புத்தி சரியில்லையோ அவங்க வழிபாடு செய்ய வேணுங்க. அந்த கிரகத்திற்குரிய கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாள் அன்று சோமசுக்த பிரதட்சணம் செய்து சிவபெருமான வழிபட்டோம்னா அளவில்லாத நன்மைகளை நம்மளால் பெற முடியுங்க. மற்ற கிழமையில விட சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சோமசுக்த பிரதட்சணம் செஞ்சு சிவபெருமான வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இப்படி பிரதட்சணம் நம்ம செய்யும்போது சிவபெருமானுடைய நாமங்களை நம்ம உச்சரித்தபடியே செல்ல வேணுங்க. சிவ சிந்தனையோடு வலம் வந்தோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. இதில் சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பிரதோஷத்தில் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை நாள் சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திங்கட்கிழமையைத்தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமா என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படுங்க. சாபத்தால் தன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானுடைய அருளால் சாப விமோச்சனம் பெற்றது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய தலையிலும் இடம் பிடித்தாரு. சந்திரன் தவம் மற்றும் வழிபாட்டுக்கு மனமிறங்கிய சிவபெருமான் நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வாய்ப்பை சந்திரனுக்கு கொடுத்தாராமங்க. அப்பொழுது சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா சிவபெருமான் நல்ல பலன்களை வழங்க வேணும் அப்படின்னு பரமேஸ்வரரை சந்திர பகவான் வேண்டிக் கொண்டாராங்க. அதன்படி தோன்றியதே சோமவார பிரதோஷமாகுங்க. இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடக்கக்கூடியவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மன நிம்மதி, மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்திய தேவருக்கும் நடக்கக்கூடிய விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள், அற்புதமான ஆராதனையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வழிபாட்டில் நம்ம கலந்து கொண்டோம்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களும் நீங்கி நம்முடைய மனதிற்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.